மா, மீனா, மா, ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க? ரெண்டு பேரும் இங்க வாங்க.
என்னடா?
என்னாச்சு?
இந்தாங்க.
என்னங்க இவ்ளோ காசு?
ஏதுடா இவ்வளவு பணம்?
பேங்க்ல வச்சிருந்த மொத்த சேவிங்ஸையும் விட்ரால் பண்ணிட்டு வந்துட்டேன். அது உங்க ரெண்டு பேருக்கும் சரி பாதியா பிரிச்சு கொடுத்துட்டேன். இந்த காசை நீங்க என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க, யாரு கொடுக்கணுமோ கொடுத்துக்கோங்க, என்ன விட்டுருங்க. இப்ப எதுக்குடா சேவிங்ஸ்ல இந்த காசை விட்ரால் பண்ணிட்டு வந்தேன்னு ரெண்டு பேரும் கேட்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா ஆளாளுக்கு எவ்வளவு காசு வந்திருக்குன்னு தானே மும்முரமா பாத்துட்டு இருக்கீங்க. மீனா, மா, நான் போறேன்.
எங்க போறீங்க?
எங்கேயாச்சும் போறேன், போய் செத்து போறேன். உங்களுக்கு தேவையான காசு தான் கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன? இந்த வீட்டை ஒரு நாளாச்சும் நிம்மதியா இருக்க முடியுதா? இல்ல நிம்மதியா தூங்க தான் முடியுதா? எங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் பண்ணா உடனே நீ கோச்சுக்கிற, என் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் பண்ணா உடனே நீங்க சண்டைக்கு வந்துடுறீங்க. இப்படி உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு நான் எங்கேயாச்சும் போய் செத்து போறேன். அப்பயாச்சும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்ல.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? இந்தாடா உன் காசு, புடி. எனக்கு உன் காசாடா முக்கியம்.
புடிங்க உங்க காசு வைங்க. எனக்கு நீங்க மட்டும் போதும்.
இங்க பாருங்க, இனிமேலாச்சும் நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்படாம ஒற்றுமையா இருப்பீங்க. நான் மட்டும் சொல்லுங்க, இந்த வீட்டுல நான் இருக்கேன். இல்ல அந்த வீட்டை விட்டு போயிடுவேன். சரியா?
சரிங்க.
சரிடா.
சரி, ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கோங்க. கை கொடுங்க. இப்ப ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிங்க, கட்டி பிடிங்க. இப்ப எப்படி இருக்கு குடும்பம் பாக்குறதுக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா தாண்டா இருக்கு.
இனிமேல் எப்ப இப்படிதான் இருக்கணும். Thanks to சிகப் சூர்யா சார்.